இயேசு எனக்கு சுகம் கொடுத்தார், எனக்கு விடுதலை தந்தார், அதற்காக தான் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், அது உங்களுக்கு ஆசீர்வாதம் அல்ல. உண்மையான ஆசீர்வாதம் எப்படி வரும் என்றால், அவர் தேவனுடைய குமாரன், அவர் எனக்காக இந்த பூமிக்கு வந்தார், என் பாவங்களுக்காக, என்னுடைய சாபங்களுக்காக, என் மீறுதலுக்காக, என்னுடைய அக்கிரமங்களுக்காக சிலுவையிலே மரித்தார், மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார் என்று விசுவாசிக்க வேண்டும். அவர்களுக்கு தான் பரிபூர்ண ஆசீர்வாதம் உண்டாகும். இன்று அநேகர் ஏன் கிறிஸ்தவர்கள் சாபத்திற்குள்ளாக இருக்கிறார்கள் என்றால், இன்னும் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் முழுமையாக அறிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் இப்போது இயேசுவை பார்ப்பது எந்த விதத்தில் பார்க்கிறார்கள் என்றால், இயேசு அற்புதம் செய்கிறவர், அவ்வளவுதான், அப்படிதான் அவர்கள் பார்க்கிறார்கள். அதனால தான் அவர்கள் சாபத்திலிருந்து விடுதலையாக முடியவில்லை. இயேசுவை பார்ப்பது, இயேசுவை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அவர் தேவனுடைய குமாரன். பிசாசுகள் சொல்கிறது, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று பிசாசுகள் சாட்சி கொடுக்கிறது. நாம் எப்போது அவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறோமோ அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பார்க்க முடியும். அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள், அது உண்மைதான். ஆனால் அவர்கள் எப்படி ஏற்றுக்கொண்டார்கள், அதுதான் முக்கியம். இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்தார், என்னை நோயிலிருந்து சுகமாக்கினார், பிசாசனுடைய பிடியிலிருந்து என்னை குணமாக்கினார் என்று ஏற்றுக்கொண்டவர்கள் ஆயிரக்கணக்காக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம், சந்தோஷம் இல்லை. காரணம், இன்னும் அவர்கள் தேவ குமாரன் என்று அறிந்து கொள்ளவில்லை, அவர் தேவனுடைய பிள்ளை என்று அறிந்து கொள்ளவில்லை. இதுதான் காரணம். சபையினுடைய போதகர் அவர்களுக்கு சரியான சத்தியத்தை சொல்லாத போனதினால் அநேக விசுவாசிகள் இன்று சாபத்திலும் பாவத்திலும் நோயின் பிடியிலும் வியாதின் பிடியிலும் பிசாசனுடைய பிடியிலும் கிடக்கிறார்கள். உண்மையாகவே உங்களுக்கு விடுதலை வேண்டும் என்றால், இயேசுவே நீர் உண்மையான தேவகுமாரன், எனக்காக இந்த பூமிக்கு வந்தீர், நான் விசுவாசிக்கிறேன். எனக்காக மரித்தீர் என்று விசுவாசிக்கிறேன். உம்முடைய இரத்தத்தினால் என் பாவங்களை கழுவினீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீர் மூன்றாவது நாள் எனக்காக உயிரோடு எழுந்தீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய சாபத்தை எல்லாம் நீர் சுமந்து கொண்டீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். என் நோய்களை சுமந்து கொண்டீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய தரித்திரம் வறுமையை நீர் சுமந்து கொண்டீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று விசுவாசிக்கும் பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், ஐஸ்வர்யம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும். ஹல்லேலூயா. அப்போது இயேசு உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்வார். வரி வசூல்காரன் வீட்டிற்கு இயேசு சென்றார்.
இயேசு சென்ற உடனே அந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. ஒரு வீட்டுக்குள் இயேசு வந்துவிட்டால் அந்த வீட்டில் வெளிச்சம் உண்டாயிருக்கும். ஒரு மனிதனுக்குள் இயேசு பிரவேசித்தால் அவனுக்குள் வெளிச்சம் இருக்கும், இருள் இருக்காது, கனிகள் காணப்படும். இயேசு ஒரு இடத்தில் ஒரு மனிதனுக்குள் இருப்பதை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும் என்றால், அவர்களுக்குள்ளே கனிகள் காணப்படும். வரங்கள் அல்ல, நான் சொல்வது கனிகள். தெய்வீக அன்பு காணப்படும். உங்கள் வாழ்க்கையில இயேசு இருக்கிறாரா? சோதித்து பாருங்கள். என் வாழ்க்கையில இயேசு இருக்கிறாரா? இல்லை வரங்கள் தான் வேலை செய்கிறதா? இயேசு இருப்பார் என்றால் மார்த்தாள் சொன்னது போலதான் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். இயேசு நம்மோடு இருந்திருந்தால் நம் குடும்பம் முழுமையாக விடுதலை அடையும். மரணங்கள் வராது, பொல்லாப்பு நமக்கு நேரிடாது, வாதை நம் கூடாரத்தை அணுகாது. இருக்கிறார் என்று சொல்வதை விட இருக்கிறாரா என்று சோதித்து அறிய வேண்டும். இயேசு இருக்கிறார், இருக்கிறார், இருக்கிறார் என்று பல நபர்கள், பல ஊழியர்கள் பிரசங்கம் பண்ணுகிறார்கள். எனக்குள்ள இயேசு இருக்கிறார் என்று சோதித்து அறிய வேண்டும். அது எப்படி சோதிப்பது? ஆவியின் கனிகளின் மூலமாக. இயேசு உங்களுக்குள்ளே இருந்தால் ஆவியின் கனிகள் காணப்படும், அன்பு காணப்படும். அதுதான் அடையாளம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவரிடத்தில் அநீதி கிடையாது. அவர் இரக்கமுள்ளவர், தயவுள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர். எப்போதும் கடிந்து கொள்ளார், எப்போதும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக செய்யாமல் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக.